நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நம்ம anirudh அவர்கள் பார்த்தீங்கன்னா ரஜினிக்கு நான்காவது முறையாக மியூசிக் பண்ணியிருக்காரு அப்படின்னு. அதாவது முதல் படம் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் பேட்டை, அப்புறம் முருகதாஸ் இயக்கத்தில் தர்பார், அதுக்கப்புறம் போன வருடம் nelson இயக்கத்தில் ஜெயிலர். இந்த மூன்று படங்களில் தர்பாரை தவிர மற்ற ரெண்டு படங்களும் வெற்றி படங்கள். இப்போ நான்காவது முறையாக vettaiyan படத்துக்கும் இசையமைச்சிருக்காரு anirudh அவர்கள். இந்த படத்தில் manasilayo song வேற லெவலில் ஹிட் ஆயிடுச்சு. அடுத்தடுத்த சாங்ஸும் பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவு பிடிக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. எல்லாத்துக்கும் மேலே இந்த படத்துக்கான பிஜிஎம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் அதிரி புதிரியாக போட்டிருப்பாரு நம்ம anirudh அவர்கள் அப்படிங்கிற தகவலும் பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டு தான் இருக்குது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா anirudh மேலே கமல் ரசிகர்கள் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காங்களோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு சோசியல் மீடியாவில் அனிருத்தை வந்து பயங்கரமாக வந்து ட்ரோல் பண்ணிட்டுருக்காங்க, விமர்சனம் செய்கிறாங்க. அப்படி என்ன அப்படின்னா, அதாவது கமலோட இந்தியன் டூ படம் மிகப்பெரிய பிரம்மாண்டமான படம். அந்த படத்துக்கு எதிர்பார்ப்பை நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு பாடல்களை anirudh கொடுக்கவே இல்லை. அது மட்டும் கிடையாது, இந்த இந்தியன் டூ படத்தோட பிஜிஎம் கூட பார்த்தீங்கன்னா anirudh வந்து இப்படி ஒரு கமர்ஷியல் படத்துக்கு மியூசிக் பண்ணுவாரா பண்ண மாட்டாரா பண்ண தெரியலையா அப்படிங்கிற அளவுக்கு வந்து குழப்பமே ஏற்பட்டுருச்சு. அப்படியெல்லாம் anirudh மியூசிக் பண்ணியிருந்தாரு. ஆனால் பாருங்க, இப்போ ரஜினியோட vettaiyan படத்துக்கு மட்டும் manasilayo சாங்ஸ் வேற லெவலில் போட்டிருக்காரு. அது காப்பி அப்படி இப்படின்னு வந்தாலும் கூட இப்போ அந்த சாங் வந்து நல்ல வெற்றி அடைஞ்சிருக்கு. மற்ற சாங்ஸும் பயங்கரமாக இருக்கும். ஸோ கமலுக்கு பிளான் பண்ணி வந்து anirudh அவர்கள் வந்து ஓர வஞ்சனை பண்ணிட்டாரு. அதற்கு மிக முக்கிய காரணம் நம்ம super star rajinikanth அனிருத்தோட சொந்தக்காரர் அப்படிங்கிறதால தான் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களையும் விமர்சனங்களையும் தொடர்ந்து பார்க்க முடியுது. ஆனாலும் கூட தெளிவான சினிமா ரசிகர்கள், சினிமா ஆர்வலர்கள், தெளிவான கமல் ரசிகர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அப்படிலாம் கிடையாது, அப்படி பார்த்தா இதே கமல் நடித்த விக்ரம் டூ படத்துக்கும் anirudh தான் மியூசிக்கு, சாங்ஸ் எல்லாம் தெறிக்க விட்டாங்க, பிஜிஎம்லாம் இப்போ வரைக்கும் வேற லெவல் ட்ராக் லிஸ்ட்டு. ஸோ அப்படியெல்லாம் anirudh அவர்கள் பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லி அனிருத்துக்கு சப்போர்ட்டாகவும் பேசுகிறாங்க. ஒரு படத்தோட மியூசிக் நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிறது அந்த படத்தோட ஸ்கிரிப்ட் மற்றும் மேக்கிங் இதையெல்லாம் சேர்த்து தான் நம்ம சொல்லணும். ஸோ அதனால் கூட இந்தியன் டூ படத்தோட அந்த அவுட்புட்டு அனிருத்துக்கு திருப்தி இல்லாமல் அனிருத்தோட திறமையை வெளிப்படுத்தக்கூடியதாக இல்லாமல் கூட இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டாண்டையும் சொல்கிறாங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.